நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வர்க்காலாவிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க நோவா boating கிளப்புக்கு தான் வந்திருக்கோம். வர்க்காலாவில் பீச்சை தவிர வேறு என்ன இருக்குதுன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பேக் வாட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு ஜாலியாக boating போயிட்டு கயாக்கிங் எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இங்கே மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டும் இருக்குது. அப்படியே boating போனோன்னா அங்கே ஒரு தீவுக்கும் அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே ஏதோ கோல்டன் ஐலாண்ட், அப்புறம் வந்து அங்கே கோயில்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நோவா boating கிளப் இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பனையக்கடவுங்கிற ஊரில் இருக்குது. வர்க்காலாலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் நீங்கள் travel பண்ணி தான் இங்கே வர மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டிங்கன்னா இங்கே பெரிய போட்டு, குட்டி போட்டு, காயாக்கிங் கூட தனியாக ஓட்டுற மாதிரிலாம் இருக்கும். நாங்கள் வந்து 6 பேர் போயிருந்தோம். 6 பேர் போனதுனால 2500 ரூபாய்க்கு பேசி அமௌண்ட்டை குறைச்சிட்டோம். நீங்கள் காயாக்கிங் போகிறதா இருந்தால் இங்கேருந்து போகிறதா இருந்தால் கூட போகலாம். போட்டை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் அப்படியே எல்லாம் ஒரு ஒருத்தராக உள்ளே ஏறி வந்துட்டோம். போட்டை முன்னாடியே நான் சுற்றி பார்த்துட்டேன். ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. சேரு, சோஃபா எல்லாம் புசு புசுன்னு போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. க்ளீனாக இருக்குது போட்டு. அப்பா செம்ம வியூங்க இங்கேருந்து பார்க்கும்போது. நாங்கள் வந்தப்போ யாருமே இல்லை. அதனால இந்த போட்டு ஃபுல்லாக நாங்களே எடுத்துக்கிட்டோம். ஸ்பீக்கர்லாம் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஃபுல்லாக வியூவை ரசிச்சுக்கிட்டு, ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க. சைடு ஃபுல்லாக தென்னை மரம், மாங்க்ரோவ் காடு மாதிரி அப்படியே சைடில் ஃபுல்லாக மரமாக இருந்தது. பிரிட்ஜு கடியெல்லாம் போகும்போது சூப்பராகவே இருந்தது. ஃபுல்லாக இந்த ஏரி ஃபுல்லாக அப்படியே வந்து கடலில் கலக்கும்னு நினைக்கிறேன் போய். kerala வோட வியூ தாங்க நல்லா சூப்பராக இருந்ததுங்க. இதில் இங்கேருந்து பார்க்கும்போது அந்த கரையில் பார்க்குற மரம் எல்லாம் சூப்பராக தெரிஞ்சுது. இடையில இடையில ஜெல்லி ஃபிஷ்ஷு, நிறைய மீன்லாம் இங்கேருந்து பார்த்தோம். இங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா நிறையா ஃபோட்டோ எடுக்கலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், டான்ஸ் ஆடலாம். இங்கேருந்து நமக்கு 2 மணி நேரம் நம்மக்கிட்ட தருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து சுற்றி முடிச்சுட்டு அப்படியே போய் அங்கே கோல்டன் ஐலாண்டு தீவில் இறக்கி விடுவாங்க. நம்ம வாங்க கோல்டன் ஐலாண்ட் போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஜாலி தாங்க முடியல, இறந்து வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க ஜாலியாக. அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படியே ஜாலியாக போட்டில் போயிட்டே இருந்தோம். கோல்டன் ஐலாண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் மொத்தம் 6 பேர் போயிருந்ததுனால எங்களுக்கு 2500 ரூபா போட்டுட்டாங்க. இதுவே நாங்கள் வந்து பேசி தான் குறைச்சோம். நீங்களும் பேசுனீங்கன்னா குறைப்பாங்க. நீங்கள் கயாக்கிங் புக் பண்ணாலுமே அவங்க கயாக்கிங்க்கும் இங்கேருந்து ஐலாண்டு அழைச்சிட்டு போய் திரும்ப அழைச்சிட்டு வருவாங்க. அது கூட நீங்கள் தனி boating போய்க்கலாம். ஆனால் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக போகணுன்னு நினச்சதுனால எல்லாம் சேர்ந்து பெரிய போட்டே புக் பண்ணிட்டோம். வந்து ஐலாண்ட் பக்கத்தில் போட்டை நிப்பாட்டிட்டு அவங்க எங்களை இறக்கி விட்டு போயிட்டாங்க. இறங்குனதுலேருந்து அந்த நடந்து போகிற இடமே சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரு ஆஃப் ரோடு போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்தது. கொஞ்சம் தூரத்துலேயே ஸ்டாச்சூஸு, கண்ணாடியால் செஞ்ச சிலை அதெல்லாம் வந்தது. நாங்கள் பாட்டுக்கே உள்ளே போயிட்டு நடந்து போயிட்டே இருந்தோம். இதானா ஒரு குட்டியோண்ட ஐலாண்டு தான். உள்ளே வந்து கோயில்லாம் இருந்தது. ஜாலியாக போயிட்டு அப்படியே ஆஃப் ரோட் ட்ரக் மாதிரி போயிட்டு நடந்துட்டு வந்துட்டோம். அங்கே அந்த சைடு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி ஒரு இடம் வச்சுருந்தாங்க. வாங்க அங்கே போய் பார்ப்போம். இந்த காடுகளில் அமேசானில் வாழும் அரிய வகை மலைப்பாம்பு ஒன்று இருக்கு.
9. அனகொண்டாலாம் இருக்குது அங்கே பாருங்க கைஸ், 4-5 அனகொண்டா நிற்கிது.
அதில் ஒன்று மொரட்டு அனகொண்டா காய்ஸ். அது வந்து எப்போ பாரு ஃபோன்லேயே தான் இருக்கும். இதுதாங்க அந்த நான் சொன்ன கயாக்கிங் boating. இது 2 பேர் போகிறதும் இருக்குது, ஒருத்தர் போகிறதும் இருக்குது. ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் வாங்கிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களே தனியாக போட்டு ஓட்டிக்கலாம். இந்த இடத்துல நாங்கள் அழகாக நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த கயாக்கிங் வந்தவங்களும் எல்லாம் போட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போட்டை அவங்களோட ஓன் போட்டை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இங்கே உங்களுக்கு கைடு செக்யூரிட்டி கைடு இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அவர் உங்கள் கூடயே வருவார். இங்கே வந்து லோக்கல்லேருந்தும் நிறைய பேர் வந்து சுற்றி பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க சாமி கும்பிட்றதுக்காகவே போட்டில் ஏறி வராங்க லோக்கல் ஆளுங்க எல்லாருமே. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதுதாங்க அந்த கோயில். கோயிலுள்ள போயிட்டு நாங்கள் ஃபுல்லாக சாமி கும்பிடலான்ட்டு வந்துட்டோம். நாங்கள் போய் அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே திரும்ப வரலான்னு கிளம்பிட்டோம். நாங்கள் திரும்ப வரும்போது தாங்க இங்கே அந்த போட்டு வந்தவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அவரை திரும்பி ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏய் இந்த இவன் படத்தில் வரும்ல, A1 C அவதாரில் வரும்ல மீன், மினியேச்சர் வெர்ஷனாக இருக்குடா.
எங்கடா? ஏய் முதல்ல வந்துட போதுடா. எங்கடா இருக்கு?
போயிடுச்சு, அங்கிட்டு போயிடுச்சு. முதலையோ மீனும் சேர்ந்த மாதிரி இருக்கும்லடா. அப்படிதானே முந்தா? வெயிட் பண்ணும்போதும் ஜாலியாக தான் இருந்தது. அப்படியே தண்ணியில் நின்றுக்கிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஒரு படத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் ஆச்சு. ஜாலியாக அப்படியே கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணிகிட்டே அப்படியே ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் கேரி பேக் மாதிரி ஒன்று வந்தது. என்னடான்னு பார்த்தா அது ஜெல்லி ஃபிஷ்ஷு. நான் இப்போ தான் வாழ்க்கையிலே முத தடவையாக ஜெல்லி மீன் பார்க்குறோம். சூப்பராக இருந்தது. நாங்கள் இங்கே அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எங்கள் போட்காரரும் அப்படியே போட்டை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவர் 2 பேர் அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தார். அவங்க 2 பேருமே இறங்கினப்புறம் நாங்கள் அப்படியே ஃபுல்லாக உள்ளே ஏறி கிளம்பிட்டோம் கரைக்கு போகலான்ட்டு. போகும்போதும் அப்படியே ஜாலியாக பாட்டு பாடிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். varkala வர மாதிரி இருந்தால் இந்த boating இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க பேர் நோவா boating கிளப். இவங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நம்பர் தரேன். கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து சுற்றி பாருங்கள், ஜாலியாக இருக்கும். நாங்கள் அவ்வளோதான், இங்கேருந்து முடிச்சுட்டு அடுத்தது டேரெக்டாக நாங்கள் வந்து ரூம் போய் கிளம்பி அதுக்கப்புறம் ஒரு செம்ம ஸ்பாட்டுக்கு ஒன்றுக்கு போகிறோம். அது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.